தங்களது தசா அவதாரத்தில் இதுவரை 9 அவதாரங்களை எடுத்தருளினீர்கள். உங்கள் 10வது அவதாரத்தை பற்றி தாங்கள் திருவாய் மலர்ந்தருள வேண்டும்.
சொல்கிறேன் நாரதா. சதுர்யுகத்தில் நான்காவது யுகமான கலியுகத்தில் பாவங்கள் தலையெடுத்து புண்ணியங்கள் குறைய துவங்கும் போது அந்தணர் ஒருவருக்கு மகனாக பிறப்பேன். தேவதத்தம் என்னும் குதிரையில் ஏறி கேடயமும் வாளும் தாங்கி தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பேன். சத்தியமே வடிவான கிருதயுகத்தில் தியானமும், திரேதா யுகத்தில் வேள்விகளும், துவாபர யுகத்தில் பூஜைகளும், கலியுகத்தில் பக்தியுமே பாவங்களைப் போக்கி வாழ வைக்கும். வாழ்ந்த பின் இந்த வைகுண்டத்தின் வாயில்கள் அவர்களுக்காக திறந்திருக்கும்.
சுவாமி, உங்கள் தச அவதார சரிதத்தை கண்டவர் கேட்டவர்கள் யாவரும் 16 செல்வங்களும் சுகமும் சாந்தியும் பெற அருள் புரிய வேண்டும்.
மங்களம் உண்டாகட்டும். நீ கேட்ட வரத்தை தந்தோம். என்னை நம்பியவரையும் சரணடைந்தவரையும் நான் நீடூழி வாழ வைப்பேன்.
நாராயண நாராயண.
ஓம் ஸ்ரீ கல்கி அவதாரணி.